நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பி எம் கிசான் பயனாளர்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொடர்பாக மிக முக்கியமான சூப்பரான ஜாக்பாட் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மூன்று தவணைகளாக ஒரு ஆண்டில் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்குகளுக்கே நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த திட்டத்தில் இதுவரை பதினெட்டு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பத்தொன்பதாவது தவணை எப்பொழுது வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் பத்தொன்பதாவது தவணை பணம் எப்பொழுது கிடைக்கும் என்பது குறித்த முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி விவசாயிகளுக்கு பி எம் கிசான் திட்டத்துடைய பத்தொன்பதாவது தவணை தொகை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்துடைய பத்தொன்பதாவது தவணை தொகையானது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி விடுவிக்கப்படுறதுக்கு இருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.